எந்த ஒரு துஆ ஹம்து இல்லாமல் சலவாத் இல்லாமல் தொடங்கப்பட்டு ஹம்து சலவாத் இல்லாமல் முடிக்கப்படுகிறதோ அந்த துஆ வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது, அது அல்லாஹ்வை சென்று அடைவது அல்ல என்று சொல்லி காமித்தார்கள். கவண்டி சலவாத் ஓத தெரியல அப்படின்னா அது பிரச்சனையே வேற. தெரியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி உடனே மனக்குமுறல்ல போயிடக்கூடாது. தெரியாதவங்களுக்கு அதை பற்றியான இதே இல்லை, அல்லாஹ் அவங்களுக்கு மன்னிப்பா, அவங்க துவாவை அல்லாஹ் ஏற்றுக்குவான் இன்ஷா அல்லாஹ். தெரிஞ்சவங்க துவா உடனடியாக ஒப்புக்கொள்ளப்படணும்னு சொன்னால் சலவாத் ஓதப்படணும். எப்படி? ஆரம்பிக்கும் போது ஆமீன் அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா என அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹும்ம சல்லி அலா சீரா முஹம்மதின் வஅலா ஆலி சீரா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலை என்று நாம் சலவாத்தை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நமது தேவைகளை கேட்டு இறுதியாக முடிக்கும் போது ஹம்தை முற்படுத்தி சலவாத்தை பிற்படுத்தி நாம் துவாவை முடிக்கணும். அப்படி முடிச்சாதான் நம்மளுடைய துவா என்பது உடனடியாக